Kaviyathara YouTube channel subscriber bell button all click. Thank you.
சுவாமி, என்ன ஆனது? காலையிலிருந்து எழுதுகிறீர்கள், பின் அதை அழிக்கிறீர்கள், என்ன ஆனது சுவாமி?
என்ன செய்வது தேவி, எழுதி எழுதி எனக்கு கையே வலிக்கிறது. அப்படி எழுதியும் எல்லோரிடமும் திட்டுதான் வாங்குகிறேன். என்ன பிரம்மன் தலையெழுத்து எழுதினானோ என்று என்ன செய்வது?
அவர்கள் சொல்வது சரிதானே சுவாமி? நீங்கள் சரியாக எழுதினால் அவர்கள் சுகமாக வாழலாம் தானே?
எனக்கும் ஆசைதான் அவர்கள் அப்படி வாழ வேண்டும் என்று. என்ன செய்வது, அவர்களின் பாவ கணக்கை பார்த்தால் எப்படி வருகிறதோ அப்படித்தானே எழுத முடியும். முடிந்தவரை நானும் எல்லாம் சரியாகத்தான் எழுதுகிறேன். ஏதோ ஒன்று அப்படி ஆகிவிடுகிறது. எழுதியதை என்னால் திரும்ப மாற்றி எழுதவா முடியும்? நீயே சொல் பார்க்கலாம்.
ஏன் சுவாமி எழுதியதை மாற்றி எழுத முடியாது?
என்ன சொல்கிறாய் தேவி? நான் இப்பொழுது ஒருமுறை எழுதும் தலையெழுத்துதான் அவர்களின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை. அதை எப்படி மாற்றுவது தேவி? அவர்கள் என்னிடம் வந்து ஜாதகம் பார்த்து என் ஜாதகம் எப்படி இருக்கிறது, அதை மாற்றி எழுதி கொடுங்கள் என்று சொல்லவா முடியும்? இல்லை, நான் தான் எழுதியதை அழித்துவிட்டு திரும்ப மாற்றி எழுத முடியுமா? நீயே சொல் பார்க்கலாம்.
சுவாமி சுவாமி அவர்கள் வந்து உங்களிடம் ஜாதகம் பார்க்க முடியாது. அவர்கள் ஜாதகத்தை நீங்கள் அழிக்க முடியாது, ஆனால் அதை மாற்ற முடியும் தானே? சில தவறுகளை சில திருத்தங்களை என்று.
நன்றாக பேசுகிறாய் தாயே. ஏனென்றால் கலைமகள் அல்லவா, சொல்லவா வேண்டும்.
சுவாமி, நீங்கள்தான் திருப்பட்டூர் ஊரில் பிரம்மபுரீஸ்வராக காட்சியளிக்கிறீர்கள் தானே? அங்கு வந்து அவர்கள் ஜாதகத்தை வைத்து வழிபட்டால் அவர்கள் தலையெழுத்து மாறும் தானே?
ஆமாமா ஆமாம், நீ சொன்னது சரிதான் தேவி.
அதை கொஞ்சம் விளக்கமாக நீங்கள் சொன்னால் எல்லோரும் புரிந்து கொண்டு அவர்கள் ஜாதகத்தை உங்களிடம் கொண்டு வந்து அவர்கள் தலையெழுத்தை மாற்றலாம் தானே சுவாமி?
கண்டிப்பாக சொல்கிறேன் சொல்கிறேன் தேவி. திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் திருப்பட்டூரில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்தான். ஆனால் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் என்று சொல்வதை விட பிரம்மா கோவில், தலையெழுத்தை மாற்றும் கோவில் என்று சொன்னால்தான் பலருக்கும் தெரியும்.
சுவாமி, கொஞ்சம் விளக்கமாக கூறுங்களே.
எம் வரலாற்றை சொல்கிறேன் தேவி. தனக்கு ஐந்து முகங்கள் உள்ளதால் தானும் ஈசனைப் போல முத்தொழிலும் செய்ய வல்லான். படைத்தல், காத்தல், அழித்தல் என்று பிரம்மா தனக்குள் செருக்குற்றார். ஆனால் பிரம்மாவின் செருக்கை அடக்க எண்ணிய ஈசன் சிவபெருமான் ஐந்தில் ஒரு தலையை கிள்ளி எடுத்தார். இதனால் நான்முகன் எனவும் வழங்கப்பட்டேன். தனது ஒரு தலை கொய்யப்பட்டதை எண்ணி மிகவும் அவமானம் அடைந்து படைப்புத் தொழிலை நான் நிறுத்திவிட அமரர் உலகத்தினர் அஞ்சி ஈசனிடம் முறையிட்டனர். ஈசனும் என்னை அழைத்து சாபத்தை நீக்கி படைப்புத் தொழிலை தொடர அருளினார். உனக்கும் தெரியும் தானே தேவி. அதன் பின்னர் ஸ்ரீபெரும்புரிசுவரர், ஸ்ரீபழமலைநாதர், ஸ்ரீ பாதாள ஈசுவரர், ஸ்ரீ சுத்தரத்தினேசுவரர், ஸ்ரீ தாயுமானவர், ஸ்ரீ சப்தரிஷீசுவரர், ஸ்ரீ காளத்திநாதர், ஸ்ரீ சம்புகேசுவரர், ஸ்ரீ கைலாசநாதர், ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர், ஸ்ரீ ஏகாம்பரேசுவரர், மண்டகநாதர் ஆகிய பன்னிரண்டு வகையான லிங்கங்களை பிடவூரில் பிரதிஷ்டை செய்து பிரம்ம தீர்த்தத்தில் நீராடிய போது மனம் குளிர்ந்து சிவபெருமான் மகிழ மரத்தின் அடியில் எமக்கு காட்சியளித்து உமக்கு என்ன வரம் வேண்டுமென கேட்டார். என் தலையெழுத்து அங்கு மாறியது. நான் சாபம் விமோசனம் பெற்றது. அங்கு எனக்கு தனி சன்னதி உண்டு. அப்போது சிவபெருமான் இங்கு காண வரும் பக்தர்களின் தலையெழுத்தை நீ மாற்ற வேண்டும் பிரம்மா என எனக்கு உபதேசம் அளித்தார். அதனால் வரும் மக்களின் தலையெழுத்து மாறும் என்பது ஐதீகம், நம்பிக்கை, உண்மை தேவி. நான் குரு பகவானின் அம்சம் என்பதால் வியாழக்கிழமைகளில் குரு ஓலையில் வந்து என்னை தரிசித்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அன்று முழுவதும் நான் மஞ்சள் காப்பு சாத்திய கோலத்தில் காட்சியளிப்பேன். அவர்கள் வரும்போது அவர்களின் ஜாதகத்தைக் கொண்டு வந்து என்னிடம் வைத்து எடுத்தால் அவர்களின் வாழ்க்கையில் தலையெழுத்து மாறும். மஞ்சள் காப்பு மஞ்சள் வஸ்திரம் கொண்டு வந்து என்னை வணங்கிச் சென்றார். அவர்களின் வாழ்க்கையில் இருக்கும் திருமண தடை, கல்வித் தடை, வேலை வாய்ப்பு தடை, மற்ற அனைத்து தடைகளையும் நீக்கிவிடும் என்பது உண்மை. அவர்கள் தலையெழுத்தே மாறிவிடும் என்பதுதான் உண்மை தேவி. தலையெழுத்தை மங்களகரமாக மாற்றும் பிரம்மா என்பதுதான் கோவிலின் மூலமந்திரம். இத்தலத்தின் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர், தாயார் பிரம்ம சம்பத் கோரி காட்சியளிக்கின்றனர். இக்கோவிலுக்கு அனைவராலும் வர முடியாது. யாருடைய தலையெழுத்து மாற வேண்டும் என்று இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் வர முடியும் என்பதுதான் உண்மை.
மிகச் சிறப்பு சுவாமி. இங்கு வருவதற்கு முன் வேறு எங்கேயாவது சென்று வர வேண்டுமா சுவாமி? முழுமையாக அவர்களின் வாழ்க்கை மாற வேண்டும் சுவாமி. பலரின் வாழ்வில் சொல்ல முடியாத பல பிரச்சனைகள் இருக்கிறது. தினமும் அதை நாம் பார்க்கிறோம் தானே சுவாமி. மனிதனாய் பிறந்ததற்கு என்ன பாவம் செய்தோம் என்று நினைக்கிறார்கள். அவர்களின் பாவம் முழுவதுமாக நீங்க அவர்களின் வாழ்க்கை மாற சொல்லிவிடுங்கள் சுவாமி.
தேவி. ஆமாம் தேவி, அதை நான் சொல்கிறேன் அடுத்த பதிவு.